Gudiayttamkumaran talks YouTube channel நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக வெத்து வெட்டு கழகம் நடிகர்களான ஒரு தற்கொலை, ஒரு பொறுக்கி பையன், ஒரு பொம்பளை பொறுக்கி, ஒரு குடிகாரன், அந்த எச்ச பொறுக்கி விஜய். ஆமா, அவன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கான்ல. போன மீட்டிங் கரூர்ல போயிட்டு கரூர்ல ஒரு மீட்டிங் பேசி பஸ்ல ஒரு நாற்பத்தோரு பேரை கொண்டு கொண்டு போயிட்டான். அதுக்கடுத்து இப்பதான் வெளியே வரான். அதுக்கடுத்து இப்பதான் வெளியே வரான். வெளியே வந்து அவன் ஈரோட்ல பேசினான். நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஈரோட்ல அவன் ஒரு பஸ் மாதிரி ஏறி பேசினான். அவன் வழக்கமா யாருன்னா சொல்லி கொடுக்குறது விஜய் பேசுவான். திமுக திட்டத்துக்கு கூட அவனுக்கு தெரியாது. அவன் கட்சியில அவன் பேசுறது எல்லாமே திமுக என்னென்ன பேசுதோ அதான் பேசுவான். திமுக என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணும், திமுக என்ன போராட்டம் பண்ணும், அதை அப்படியே காப்பி அடிப்பான். திமுக ஒன்றிய அரசுன்னா அவன் ஒன்றிய அரசுன்னுவான். நம்ம திமுக திட்டினே இருந்தா நம்ம வளர்ந்துடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் அவனுக்கு. யாருக்கு? அவன் விஜய்க்கு. அவன் என்னன்னு பேசினான். பேசிட்டு அதுல ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்றான். அதுதான் விஷயம். நான் எங்க யூடியூப்ல இப்ப இதை நான் உங்கள்கிட்ட முன்னால் பேசுறது. அவன் என்ன சொல்றான்னா, அன்னைக்கு எம்ஜிஆர் சொன்னாரு திமுக தீய சக்தின்னு, ஜெயலலிதா மேடம் சொன்னாங்க திமுக தீய சக்தின்னு, நான் சொல்றேன், உங்கள் விஜய் சொல்றேன், திமுக தீய சக்தி, டிவிகே தூய சக்தியா, என் மயிறு சக்தி, டிவிகே என் மயிறு சக்தி, என் லவணா சக்தி, என் கால் செருப்பு தூசி சக்திடா உன் டிவிகே பொறம்போக்கு பையா. எம்ஜிஆர் சொன்னாங்களா, மேடம் ஜெயலலிதா சொன்னாங்களா? அப்ப கூட எவ்வளவு பயங்குது பாரு ஜெயலலிதா மேல. அவன் விஜய்க்கு இப்ப கூட எவ்வளவு பயங்குது பாத்தீங்களா? ஏன்னா அந்த பொம்பளை இவனை வச்சு செஞ்சான். யார? இந்த தற்குறி, இந்த ஜாடு மாடு பாடுகா லக்காடி படூஸ் பையன் இந்த விஜய்க்கிறான்ல, இவன் அந்த பொம்பளை வச்சு செஞ்சான். ஒரு ஒரு படத்தையும் அந்த பொம்பளை பார்த்துச்சு ஆளு விட்டு. இவன் என்ன டைலாக் பேசுறான், இவன் என்ன பாட்டுல இவன் என்ன பாட்டு பாடுறான், என்ன சொல்றது, இவன் எம்ஜிஆர் மாதிரி, இவனா இவன் இவனா எம்ஜிஆரா இவன், இல்ல இவனா நானா, இவன் படத்துல என்னென்ன பண்றான் பாருன்னு சென்சார் கட்டு தலைவா படம் ரிலீஸ் பண்ண விடாம அவனை செம்ம அடி. யாருக்கும் தெரியாது. இது கொடநாட்டுல போய் இப்படி நின்னான். அம்மா அம்மா அம்மா. ஜெயலலிதா வரைக்கும் அரசியலே பேசுற. ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் இந்த பொறுக்கி புறம்போக்கு போய் அரசியலே பேசல. ஏன்னா ஜெயலலிதா அப்படிப்பட்ட தீய சக்தின்னு அவனுக்கு தெரியும். ஜெயலலிதா அப்படிப்பட்ட தீய சக்தின்னு அவனுக்கு தெரியும். ஜெயலலிதா நம்பர் ஒன் தீய சக்தி. ஹிட்லர், முசோலி, இடியமீன் எல்லாமே ஜெயலலிதா. ஆனா அப்படிதான் இருக்கணும் அரசியல்ல. இன்னைக்கு அரசியல்ல அப்படிதான் இருக்கணும். கம்முன்னு தான். ஜெயலலிதா மண்டையை போட்ட பிறகுதான் மள்ளமா தலையை தூக்கணும். குடிகார எச்சப்பொறி நாய் விஜய் திமுக தீய சக்தின்னு சொல்றல, திமுக தீய சக்தியா இருந்துச்சுன்னா ஒரு படம் கூட வந்து ரிலீஸ் ஆயிருக்காதுடா. ஒரு ஒரு படமும் உட்காந்து சென்சார் உட்காந்து உன் படம் பார்த்து எல்லாமே கட் பண்ணிருப்போம். டைலாக் உன் பாட்டுல நீ அதுல ஏதாவது எதிர்காலம் படிச்சது, அதாவது அரசியல் பேசுறது, நீ அரசியல் தொடர்பான வரிகள் ஏதாவது உன் பாட்டுல வந்தா ஒண்ணு ஒண்ணும் கட் பண்ணிருப்போம். உனக்கு முதல்ல தேட்டரே இருந்திருக்காதுடா படம் ரிலீஸ் பண்றதுக்கு. உனக்கு முதல்ல ரிலீஸ் பண்றதுக்கு தேட்டர் இருந்திருக்காது.
உனக்கு தேட்டரே கிடையாது ரிலீஸ் பண்றதுக்கு. நீ ஏதாவது யூடியூப்ல வெளியே இல்லை வெளிநாட்டுல எங்கன்னா ரிலீஸ் பண்ணிக்கணும். ஆனா திமுக ஒரு ஜனநாயக சக்தியா இருக்கனால தான் உன்னை விட்டு வச்சோம். நீ ஒரு படத்துல டூ ஜி பத்தி பேசுற, அதை கூட நாங்க பேச. ஏன்னா டூ ஜி வந்து அண்ணன் ஆ ராசா குற்றமற்றவர், அவர் எந்த தப்பும் செய்யலன்னு நீதிமன்றமே அதை தீர்ப்பு கொடுத்துருச்சு. அதனால எந்த நாய் குலைச்சாலும் டூ ஜி பத்தி நாங்க அந்த நாய்களை பத்தி கவலைப்படுறதில்ல. அதுல நீ ஒரு நாய், அதுல நீ ஒரு நாய். திமுக தீய சக்தியா இருந்திருந்தா நீ கட்சியை ஆரம்பிச்சிருக்க முடியாதுடா. டேய் டேய் விஜய், டேய் தற்கூரி குடிகாரா எச்சப்பொறிக்கிறாய புறம்போக்கு. திமுக தீய சக்தி இருந்தா நீ உன் கட்சி ஆரம்பிச்சிருக்க முடியாது. உன் கட்சியை நீ உங்க தமிழக வெத்து வெட்டு கழகம் கட்சி ஆரம்பிச்சிருக்க முடியாது. கட்சி ஆரம்பிக்கல அப்புறம் எங்க நீ கொடி அறிமுகம் பண்றது, உன் உங்கள் விஜய் உங்கள் விஜய் ஏன் விஜய் மயிர் விஜய் நீ எங்க பாட்டு போடுறது, நீ வெளியவே வந்திருக்க முடியாது. திமுக ஒரு ஜனநாயக சக்தி. அதனாலதான் நீ கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு நீ இவ்வளவு பேச்சு பேசி கடைசியில திமுக தீய சக்தின்னு பேசுற அளவுக்கு நீ வந்துக்கிறான்னு கேட்டா என்ன சொல்றது? உன்னை விட்டு வச்சுக்கிறார் முதலமைச்சர் தலைவர் தளபதி, உன்னை விட்டு வச்சுக்கிறார். திராவிட மாடல் அரசு உன்னை விட்டு வச்சுக்குது. முதல்ல தீய சக்தி என்னன்னு தெரியுமாடா உனக்கு? தீய சக்தி என்னன்னு தெரியுமா? உன் பொண்டாட்டி போய் கேட்கலாமா? டேய் விஜய், ஊரறிய கல்யாணம் பண்ண இல்ல, உனக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒன்னு ஆணு ஒன்னு பெண்ணு. உன் பொண்டாட்டி கேட்கலாமா தீய சக்தின்னு? உன்னை காரி துப்பி விளக்கமாத்தால் அடிச்சு உன் பொண்டாட்டி சொல்லும் தீய சக்தி யாருன்னா என் கூட குடும்பம் நடத்தாம கண்ட கண்ட பொண்ணுங்களோட குடியும் குத்தனமாகறான் பணிவூர் பங்களால, என்னை ஊட்ட விட்டு துரத்தி போட்டான், நான் லண்டன்ல இருக்கிறேன், என் புருஷன் இந்த தற்கொலை விஜய்கிறானே இவன் தான் தீய சக்தி, இவனை செருப்பால் அடிங்கன்னு உன் பொண்டாட்டி சொல்லும். உங்க அப்பா சந்திரசேகர மனசாட்சியோட சொல்லு யார் தீய சக்தினா, என் ஒரு புள்ளைய பெத்து ஊர் மேல விட்டுக்கிறேன், என்னை வீட்டுல இருந்து அமிச்சிட்டான் பாரு விஜய், இவன் தான் தீய சக்தின்னு உங்க அப்பா சந்திரசேகர் சொல்லுவான். உங்க அம்மா கூப்பிட்டு அம்மா கர்த்தர் மீது ஆணையா சொல்லுமா யாருமா தீய சக்தின்னு உங்க அம்மாவை கேட்டா, டேய் விஜய், உங்க அம்மா சொல்லுவாங்க, ஒரு புள்ளன்னு ஒரு தருதலையை பெத்துக்கிறேன்னு என்னையோ வெளியே அமிச்சிட்டான் அந்த பரோட்டா கடை மாஸ்டர், அந்த பாண்டிச்சேரிக்காரன், அந்த புறம்போக்கு பையன் புஸ்ஸி ஆனந்த பேரு பேச்ச கேட்டுன்னு என்னையும் என் புருஷனையும் வெளியே அமிச்சிட்டான், என் மருமகளை வெளியே அமிச்சிட்டான், என் பேர பசனை வெளியே அமிச்சிட்டான், இவன் எனக்கு புள்ளையே கிடையாது, இவன் தாங்க ஒரு தீய சக்தி, என் குடும்பத்துக்கே இவன் ஒரு தீய சக்தி, இந்த நாட்டுக்கே ஒரு தீய சக்தி, இந்த தீய சக்தி ஏன் இன்னும் நடமாட விட்டுருக்கீங்கன்னு உங்க அம்மா சொல்லுவாங்க. யாரு? உங்க அம்மா சொல்லுவாங்க. உன் சக நடிகர்களை போய் கேட்கலாமா யார் தீய சக்தின்னு? பார்த்தா உன்னதான் சொல்லுவாங்க தீய சக்தி. யாருக்கோ நீ உதவி பண்ணிருப்பாரு ஒரு எளிஞ்ச நடிகர்களுக்கு, நலி நெளிந்த நடிகை நடிகர்களுக்கு யாருக்குன்னா உதவி பண்ணிருப்பியா? புரட்சிக்கலர் விஜயகாந்த் எத்தனை பேருக்கு உதவி பண்ண? பாலான்னு ஒரு சின்ன பையன், பாலான்னு ஒரு சின்ன பையன், அவன் மூத்திரத்தை போய் குடி, சூடா புடிச்சி நல்லா ஹாட்டா அவன் மூத்திரம் போயிடறான்ல, அதை கிளாஸ்ல டம்ளர்ல புடிச்சு குடி. அவன் என்ன சம்பளம் வாங்க அந்த பையன் பாலா போய் எல்லா ஏழைகளுக்கும் உதவி பண்றான். நீ யாரையுமே பாக்குறது இல்லை.
ரூம் உள்ள அம்மனமா பொம்பளைங்க கூட படுத்து கிடக்குற, நடிகைகள் கூட படுத்து கிடக்குற, சரக்க போட்டுன்னு. யாரா தீய சக்தி? நீடா தீய சக்தி. இவன் புரட்சி தளபதியா? யாரு? இந்த பிளக்கா பையன் கூட ஒரு பிளக்கா பையன் சேர்ந்துக்கிறான் பார் செங்கோட்டையன். இந்த பொறுக்கி பையன் கூட ஒரு பொறுக்கி பையன் சேர்ந்துக்கிறான் பார் செங்கோட்டையன், கே ஏ செங்கோட்டையன். அவர் சொல்றாரு, இவன் புரட்சி தளபதியா? நல்ல புரட்சி தளபதி, நல்ல புரட்சி பண்ணாம்பா. கட்சி ஆரம்பிச்சோன்னா நாற்பது பேர் போட்டு தள்ளிட்டான் கரூர்ல. நல்ல புரட்சி பண்ணான், நல்லா புரட்சி பண்ணான். போட்டியே எனக்கும் திமுக தான். அவங்க எல்லா மேடையில சொல்றது. மீதி யாரும் களத்திலே இல்லை. ஒரு சிலருக்கு களம்னாலே என்னன்னு தெரியாது, அவங்களாம் என்னை பத்தி பேசுறாங்க. ஒரு சிலருக்கு களம்னாலே என்னன்னு தெரியாது, அவங்களாம் என்னை பத்தி யாரை சொல்றாங்கன்னா சீமானை சொல்றான். அடுத்த களத்திலே இல்லைன்னு யாரும் சொல்றான்னா ஏடிஎம்கே சொல்றான். யார்? எடப்பாடியை, டெட் பாடியை சொல்றான். அது உண்மைதான், களத்திலே இல்லை. எனக்கு எதிரி திமுகன்றான். டேய், எங்களுக்கு எதிரி நீயா விஜய் தற்கூரி? டேய் தீய சக்தி, எங்களுக்கு எதிரி நீயாடா? நீ எங்களுக்கு எதிரியா? எங்களுக்கு எதிரியே கிடையாதுடா, எங்களுக்கு நீ போட்டியே கிடையாது. இப்ப தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல என்ன போட்டி, எதுக்காக தேர்தல் நடக்க போகுதுன்னா, இப்ப என்ன அரசியல் நடந்ததுன்னு கேட்டா ரெண்டாவது இடத்தை யார் பிடிக்குது? நான் சொல்றது புரியுதா? ரெண்டாவது இடத்தை யார் பிடிக்குது? விஜய் நான் தான் ரெண்டாவது இடம்ன்றான், எடப்பாடி நான் தான் ரெண்டாவது இடம்ன்றாங்க. ஒரு பக்கம் சீமா, நாலு மூணு போட்டி. இந்த நாலு மூணு போட்டியே நோவாம நோம்பு கும்புற மாதிரி இருநூறு தொகுதியில திமுக ஜெயிச்சு தளபதி முதலமைச்சர் ஆயிடுவார். திமுக அமைச்சரவை அண்ணன் உதயநிதி துணை முதலமைச்சர் ஆயிடுவார். அதன் பிறகு சாதனைன்னு ஒண்ணு இருக்குது, அதுக்கு ஓட்டு இருக்குது, அதுக்கு ஓட்டு இருக்குது. நாங்க தீய சக்தியா? செருப்புல அடிக்கணும்டா உன்னை, செருப்புல அடிக்கணும். அந்நிய செலாவணி மோசடி, பலாயிரம் கோடி பணத்தை எடுத்துன்னு போய் கவர்மெண்ட் கணக்காட்ட பலாயிரம் கோடி கணக்குல பணத்தை முதலீடு பண்ணிருக்கிற ஒரு நான் ஒரு தேசத்துடைய தீய சக்திடா நீ விஜய். காருக்கு வரி கட்டாத ஒரு தீய சக்திடா நீ விஜய். நீ உன் கூட இருக்கிறவனா ஒழுங்கானவனா பத்தியா? உன் கூட இருக்கிறவன் அந்த மேடையில பேசுறானுங்க, அந்த தீய சக்தி விஜயை வச்சுன்னு பேசுறான். அந்த திருடுல அடைச்சிக்கிற ஆதவ அர்ஜுனானுங்கனால ஒரு பொறம்பு பையன் அவன் பேசுறான். எப்போ அண்ணன் செங்கோட்டையன் வந்துட்டாரோ அப்பயே நாங்க ஜெயிச்சிட்டோம், நாங்க ஆட்சி அமைச்சிட்டோம். செங்கோட்டையன் அவ்வளவு பெரிய மயிரா?
அது ஜெயலலிதாவுக்கு ரூட்டு போடும் போது, அதே ஜெயலலிதாவுக்கு ரூட்டு போடும் போது, எம்ஜிஆர் இருக்கும்போது, அதிமுக கட்சியில மாவட்ட செயலராக பொறுப்புல இருக்கும்போது, அதிமுக கட்சியில எம்எல்ஏவா மந்திரியா இருக்கும்போது, அதிமுக தொண்டம் கூட இருக்கும்போது, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போதே செங்கோட்டையன் பல பொம்பளைங்களை வச்சுருக்கிறாரு, பல நடிகர்களோட தொடர்புன்னு போய் செங்கோட்டையனுடைய பொண்டாட்டி பசங்க எல்லாம் போய் போயஸ் கார்டன்ல ஜெயலலிதா கிட்ட புகார் சொன்ன உடனே செங்கோட்டையன் என்ன மந்திரி பேர்ல வந்து அம்மா எடுத்துருச்சு. எடப்பாடி பழனிசாமி தான் செங்கோட்டையன் என்ன மந்திரி ஆக்கணும், சரி நம்ம கூட ஒரு சீனியர் இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு இப்ப தூக்கி வெளியே போட்டாச்சு. இப்ப செல்லா காசு செங்கோட்டையன். அதான் நீங்களே ஒரு செல்லா காசு, நீங்களே ஒரு இத்து போனவனுங்க. செங்கோட்டையன் இன்னும் இத்து போனவன். இந்த இத்து போன செங்கோட்டையன் வந்தவொடனே இவங்க ஆட்சி அமைப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பு. அதனாலதான் முதலமைச்சர் உங்களை பத்தி பேசாதன்னு சொல்றாரு என்னன்னு தெரியல. இதெல்லாம் காமெடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி இதெல்லாம் முடிஞ்சு போடும். ஆனாலும் பட் விஜயகாந்தே அட்ரஸ் ஏதாவது எடுத்து போயிட்டாரு. இவன் என்னடா புடங்க போறான்னு நினைச்சுன்னா தளபதி இவனை பத்தி எல்லாம் பேசாதீங்கன்னு எங்கள்கிட்ட எல்லாம் சொல்றாரு. இவனை பத்தி யாரும் பேசாதீங்க. திமுக யாருன்னா பெரிய லீடர்ஸ் விஜய் யாருன்னா பதில் சொல்றாங்களா பாத்தீங்களா? இது என்ன மாதிரி ஒரு நாலு பேர் பேசுறோம், என்ன மாதிரி ஒரு நாலு பேர் பேசுறோம். அவன் அந்த ஆதவ அர்ஜுனா அவன் அதுல ஏறி அவன் பேசுறான். இது என் சேனல் ஆகுது, வாயில பண்ட பண்டே வருது எனக்கு. என்ன சொல்றது, அந்த four twenty four twenty eight forty fraud, அந்த பொலிட்டிக்கல் பிம்பு ஆதவ் அர்ஜுனா அந்த பஸ் மேல ஏறி பேசுறான். என்னன்னு கேட்டா, மாண்புமிகு அண்ணன் தமிழக பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையின் செல்வம் திராவிட தீபம் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் திருவண்ணாமலையிலே இளைஞர் நிர்வாகிகள் கூட்டம் மாநாடு மாதிரி நடத்தினார். அஞ்சாறு இளைஞர்கள் கலந்துக்கினார். அத்தை ஆதவ் அர்ஜுனா சொல்றான் என்னன்னா, அதுல கலந்துனவங்களாம் யாருமே இளைஞர் கிடையாது. நீ வந்து விளக்குச்சி பாத்தியாடா, ப்ராப்பரா அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இளைஞர் நிர்வாகிகளை நியமிச்சிருக்கிறார். ப்ராப்பரா யூனிஃபார்மோட டோக்கன் கொடுத்து ப்ராப்பரா ஐநூறு பேர் உட்கார வச்சாங்க. அஞ்சாயிரம் பேர் ப்ராப்பரா அஞ்சாயிரம் பேர் உட்கார வச்சாங்க. அதுல தலைவர் தளபதி வச்சுட்டு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு சொல்றார். அண்ணன் உதயநிதி பார்த்து சொன்னார், வாலிப பெரியார் எங்கள் துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் உதயநிதி ஸ்டாலின் வாலிப பெரியார் அண்ணா. பெரியாருக்கு உங்களுக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா? இவர் வாலிப பெரியாரான்னு சிரிக்கிறான். யாரு? இவன் ஆதவ அர்ஜுனா. ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆள் இருந்திருந்தா இவன் ஆதவ அர்ஜுனாலாம் பேசியிருப்பானா? விஜயே கட்சி ஆரம்பிச்சிருக்க முடியாது. நாங்க விட்டு வச்சுக்கிறோம், கேட்டா அவன் ஒரு ஆளான்னு சொல்றாங்க. ஆனா எங்கனால பொறுக்க முடியல. இவன் இப்ப ஆதவ அர்ஜுனா பேசுறாங்க, திருடன். Four twenty four twenty eight forty gap மாதிரி முள்ள மாதிரி முற்றோக்கி இவன் பேசுறான், ஆதவ அர்ஜுனா பேசுறான்.
பெரியார் ஸ்பெல்லிங் தெரியுமா? நீ இவன் சிரிக்கிறான். டேய், இவன் ஆதவ் அர்ஜுனா பேசுறது பேசிட்டு அடுத்த சமூக நீதிக்கு திமுக என்ன சம்பந்தம்னு இவனும் கேக்குறான், அவனும் கேக்குறான், விஜயும் கேக்குறான். உங்களுக்கு சமூக நீதினா என்னன்னு தெரியுமாடா? சமூக நீதிக்காக ஆட்சி இழந்த கட்சிடா திமுக. அண்ணன் ஏவாவது வாலிப பெரியார்னு சொல்லிட்டான் உதயநிதியை. அவன் அவன் இன்னொருத்தவன் பாரு, அந்த நாஞ்சில் சம்பத்தி அப்பா அவன மாதிரி ஒரு ஆளு. இவன்லாம் எப்படி வெளியே வரான் அந்த நாஞ்சில் சம்பத்தை? நான் சோத்துக்கு உப்பு போட்டு தான் சாப்பிட்றானா? டேய், டூ ரெண்டு மாசம் நாள் வரைக்கும் விஜய் என்ன பேச்சு பேசுனடா? ரெண்டு மாசம் நாள் விஜய் என்ன பேச்சுடா பேசுன? என்ன உனக்கு திமுக மேடையில எல்லாம் மரியாதை தானே கொடுத்தாங்க, லட்ச ரூபாய் கொடுத்தாங்க. எங்களுக்கெல்லாம் கூட்டமே கிடையாது, எங்க கூட்டம் எல்லாம் உனக்கு கொடுத்தாங்க. இவன் விஜய் பேசும்போது எப்படி உன்னை திமுக மேடை கூப்பிடுவாங்க? லைட்டா கைட்டி விட்டாங்க. உடனே வயிற்றுல பாளையம் வயிற்றுல மண்ணை போட்டாங்கன்னா. அப்புறமா என்ன பண்ணா, விஜய் கட்சியில சேரத்துக்கு ரேட் பேசிட்டான். அவன் ஐம்பது லட்சம் அட்வான்ஸ் கொடுத்துட்டான். இந்த தேதியில வந்துடுறா பனையூர் பங்களாகன்ட்டாங்க. போறதான் போறோம், கொடுத்த தேதி ஒரு கூட்டம் பேசிட்டா சேகர் பாபு ஒரு லட்ச ரூபாய் கொடுப்பாருன்னு அங்க போய் உதயநிதி என்ன பாருங்க நல்லா பேசும்போது அவன் உதயநிதி பாராட்டி பேசுறான். நாஞ்சில் சம்பத் அவன் நாஞ்சில் சம்பத்தும் சொன்னான் அண்ணன் உதயநிதியை, ஒரு வாலிப பெரியார், வாலிப அண்ணா, வாலிப கலைஞர், ஒரு சிறந்த எதிர்காலம் இருக்கிற இளைஞர் உதயநிதி ஸ்டாலினுக்கு சிறந்த எதிர்காலம் பேசிட்டு அப்புறம் போய் அங்க சேர்ந்துட்டான் கட்சியில. போறதை கன்ஃபார்ம் வச்சு போறதா போற ஒரு கூட்டம் பேச்சு துட்டு வாங்கி போனான். இவெல்லாம் ஒரு கொள்கைவாதி. இவன் தேர்தல் பரப்புரை செயலாளரான். தமிழக வெத்துட்டு கழகத்துல தேர்தல் பரப்புரை செயலாளர், என் மயிர் செயலாளர். இவன் உதயநிதி வாலிப பெரியாரா? சிரிப்பிதான் வருது. என்ன பெரியாருன்னா யாரு என்ன ஏதுன்னு பேசுறா. டேய் அப்பா சாமி, ஆமாடா, எங்க மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு சொன்ன மாதிரி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாலிப பெரியார் தான். பெரியாராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பெரியாரின் சிந்தனை, பெரியாரின் கொள்கை அண்ணன் உதயநிதியிடம் நூறு சதவீதம் இருக்கிறது. அச்சார்ல சனாதனத்தை ஒழிப்பேன்னார். டெங்கு கொசு போல் மலேரியா கொசு போல் சனாதனத்தை ஒழிப்பேன்னார். சங்கிகளாம் அப்படியே அவுத்து போட்டு ஆடினானுங்க, அம்மனமா ஓடினானுங்க. உதயநிதி தலையை கொண்டு வந்தா பத்து கோடி அண்ணா. சொன்ன சொன்னது சொன்னதுதான், சனாதனத்தை ஒழிப்பேன். ஆட்சியே போனால் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, சனாதனத்தை ஒழிப்பேன்னார். யாரெல்லாம் உதயநிதி விமர்சனம் பண்ணானோ, பாராட்ட ஆர்ப்பாட்டம் பண்ணானோ, அவன் அந்த பேர் இந்தியா முழுக்க உதயநிதிக்கு பாலாபிஷேகம் பண்ணார். சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லி அதுல உறுதியா நின்னார்ல, அதனாலதான்டா அவரை வந்து வாலிப பெரியார்னு எங்க மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு சொன்னாரு. அதை இவன் ஆதவர்ஜுனா பேசுறான். வாடான்றான் போடான்றான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை பார்த்து வச்சுக்கிறேன் டேய், ஒரே ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் சட்ட ஒழுங்கு நீ பாத்துக்கடா குடியாத்த குமரன்னு சொன்னாருன்னு வச்சுக்கோ, தமிழ்நாட்டுல பல டிக்கெட்டுங்க இருக்கிற இடம் இல்லாத போயிடும். தமிழ்நாட்டுல பல டிக்கெட்டுங்க இருக்கிற இடம் இல்லாத போயிடும். ரெண்டாயிரம் ஜெயலலிதாவா மாறுவேன். ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
ஏன் முதலமைச்சர் மேல நடவடிக்கை எடுக்கல? அவர் தான் ஜனநாயக தலைவர். திமுக ஜனநாயக சக்திடா, திமுக திராவிட சக்திடா, திமுக கலைஞரின் பராசக்திடா. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அட்ரஸ் இல்லாத போயிடுவான். அவனுக்கு ஒண்ணும் இல்ல. அவன் பிஜேபி ரெண்டாயிரம் கோடி பணம் கொடுத்தான் கட்சி ஆரம்பிச்சான். அவனுக்கு ஒண்ணும் கிடையாது. அவன் திரிஷா மாதிரி நான் நடிகையில தோல் மேல கை போட்டு அவன் பாட்டு எங்கன்னா கோவா அந்தமான் போயிட்டான். அதோ இப்ப கோவா போயிட்டானே. இப்ப ஈரோடுல மீட்டிங் முடிச்சுட்டு வந்தானா, இப்ப எங்க தெரியுமா விஜய்? இப்போ தனி பிளைட்ல திரிஷா கூட்டுன்னு கோவா போயிட்டான் சரக்கு போட்டுன்னு. இப்ப ஜல்சாவா இருப்பாங்க, ஜல்சாவா இருப்பான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவனுங்கெல்லாம் எங்க இருப்பானே தெரியாது. அதனால நாய்ங்க கொலைக்குது. பேசுறான் ஆதவர்ஜன், அடே நீ பேசுறா, நீ கண்டவனுக்கு பிறந்தவன்டா, கண்ட எஸ்ஸுக்கு பிறந்தவன்டா, நீ ஒரு ஃப்ராடுடா, நீ ஒரு four twenty four twenty eight forty gap மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கிடா. டேய் இருடா, உனக்கு இருக்குதுடா, எனக்கு வர கோபத்துக்கு இரு, உனக்கு இருக்குது, இரு, உனக்கு இருக்குது. போயிட்டாங்க. இப்ப ஏன் தெரியுமா, நேற்று தீய சக்தி என்ன அவ்வளவு பேச்சு பேசினா எல்லாம் அந்த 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 இளம் பெண்கள் எல்லாம் வளர்த்து வச்சு. அது ஒரு பொண்ணு நேற்று பேசுது, அது ஈரோடுல ஏதோ ஒரு மஞ்சள் கம்பெனில வேலை செய்யறான். அந்த பொண்ணு சொல்லுது, எங்க வீட்டுல எட்டு ஓட்டுக்குது, நான் சொன்ன மாதிரி எங்க தளபதி விஜய்க்கு, அந்த பொண்ணு சொல்லுது, எங்க தளபதி எங்க தலைவர் விஜய்க்கு ஓட்டு போடணும், டிவிக்கே ஓட்டு போடணும், எங்க வீட்டுல இருக்கிறவங்க டிவிக்கே ஓட்டு போடணும்னா அத்தனை பேருக்கு சோத்துல விஷமா வச்சு சாவச்சிடுவாங்க. யாரு? ஒரு பொண்ணு சொல்லுது. ஏற்கனவே ஒத்தி என்ன சொன்னா, ஏற்கனவே ஒத்தி என்ன சொன்னா, எனக்கு என் புருஷனை விட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்னு கக்க கக்க கக்கன்னு சிரிச்சான். அப்புறம் அவன் அடிபட்டான் அந்த கூட்டத்துல. ஆச்சா, அடுத்து இன்னொருத்தி என்ன சொன்னா, எனக்கு கல்யாணம் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு, ஒரு குழந்தை இருக்குது, நான் விஜயை லவ் பண்றேன்றான். இதெல்லாம் கொள்கை கூட்டமா, காம கூட்டம்டா, ஒரு உடல் பசிடா, ஒரு நடிகை மேல இருக்கிற ஒரு காமத்தனமான ஒரு சிந்தனைடா. இது ஓட்டா மாறுமாடா உனக்கு? கரூர்ல நாற்பத்தி ஒரு பேரு கொன்னுபுட்டு பனியூர் பங்களாக்குள்ள போனவன் அவன் இப்பதான் வெளியே வரான். ஈரோடு வந்தான், எழுதி கொடுத்திருந்த பேசிட்டான், நேரா பனியூர் பங்களா போயிட்டான். இன்னைக்கு பிளைட் ஏறி கோவா போயிட்டான். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன் நண்பர்களே. எனது Gudiayttam Kumaran talks YouTube channel, Gudiyatham Kumaran talks YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். எனது குடியாத்தம் குமரன் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன். குடியாத்தம் குமரன்.